வணக்கம், நமஸ்தே, welcome to my channel. என் பேர் உமா. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இரு சொல் வாக்கியங்கள் எண்களுடன் Part 4. दो शब्दों के वाक्य गिनती के साथ भाग 4. दो शब्द இரு சொல், வாக்கிய வாக்கியங்கள், गिनती के साथ எண்களுடன். दो शब्दों के वाक्य गिनती के साथ. இதுக்கு முன்னாடி 3 வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் 1லேருந்து 70 வரைக்கும் two word sentences 70 sentences கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நம்பர்ஸ் ரிவைஸ் ஆகணும், ஹிந்தி நம்பர்ஸ் ரிவைஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கூடவே நம்பர்ஸும் சொல்லிட்டு வர்றேன். இந்த வீடியோவில் 70 to 100, அதாவது 71 से 100 தக் அப்படின்னு 30 சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். நம்ம 71லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்பர் 71, ஆரம்பிக்கலாமா? ஷுரு கரே. ஷுரு கரே. ஷுருன்னா ஆரம்பிக்கிறது, ஷுரு கரே அப்படின்னா ஆரம்பிக்கலாமா. இதுக்கு இன்னொரு வேர்டும் இருக்குது, ஆரம்பு கரே அப்படின்னு. ஆனால் பேச்சு வழக்கில் அதிகமாக ஷுரு கரே அப்படிங்கிறது தான் யூஸ் பண்ணுவாங்க. ஷுரு கரே. நம்பர் 72, அவனிடம் கற்றுக்கொள். உஸ்ஸே சீகோ. உஸ்ஸே அவனிடம், அவங்கிட்ட இருந்து, உஸ்ஸே சீகோ கற்றுக்கொள். உஸ்ஸே சீகோ. நம்பர் 73, உழை. மெஹனத் கரோ. ஒர்க் ஹார்ட் அப்படின்னு சொல்கிறதுக்கு மெஹனத். உழை, மெஹனத் கரோ. நம்பர் 74, பயன்படுத்து, ஏதாவது யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு இஸ்தமால் கரோ. பயன்படுத்து, இஸ்தமால் கரோ. இஸ்தமால் கரோ. நம்பர் 75, வேலை செய். காம் கரோ. வேலை காம், செய் கரோ. காம் கரோ. காம் கரோ. நம்பர் 76, வீட்டை அலங்கரிக்கவும். வீட்டை டெக்கரேட் பண்ண சொல்கிறது கர் சஜாओ. கர் வீடு, சஜாओ அலங்கரிக்கவும். கர் சஜாओ. நம்பர் 77, அவளை அழைக்கவும். உசே புலாओ. உசே அவளை, புலாओ அழைக்கவும். உசே புலாओ. அவனை அழைக்கவும் அப்படின்னு ஆணுக்கு சொன்னாலும் உசே புலாओ. நம்பர் 78, கிழிக்கவும். இப்போ பேப்பர் ஏதாவது கிழிக்க சொல்கிறோம் அப்படின்னா ஃபாட்தோ. ஃபாட்னா அப்படிங்கிறது கிழிக்கிறது. ஃபாட்தோ கிழிக்கவும். ஃபாட்தோ.
நம்பர் 79, எங்கே சென்றான்? கஹாं கயா. கஹாं எங்கே, கயா சென்றான். கஹாं கயா. இதே பெண்ணை கேட்கணுன்னா கஹாं கை, எங்கே சென்றால், கஹாं கை. நம்பர் 80, புத்திசாலியாக இருக்கவும். ஹோஷியார் பனோ. ஹோஷியார் புத்திசாலியாக, பனோ இருக்கவும். ஹோஷியார் பனோ. நம்பர் 81, கீழே இறங்கவும். நீச்சே உத்ரோ. நீச்சே கீழே, உத்ரோ இறங்கவும். நீச்சே உத்ரோ. நம்பர் 82, கதை சொல்லவும். கஹானி சுனாओ. கஹானி கதை, சுனாओ சொல்லவும். சுனோனா கேள், சுனாவோனா சொல்லவும். கஹானி சுனாओ. நம்பர் 83, வெளியே விளையாடு. பாஹர் கேலோ. பாஹர் வெளியே, கேலோ விளையாடு. பாஹர் கேலோ. நம்பர் 84, மன்னிக்கவும். மாஃப் கரோ. மாஃப் அப்படின்னா மன்னிப்பு, மாஃப் கரோ அப்படின்னா மன்னிக்கவும். மாஃப் கரோ, மாஃப் கரோ. நம்பர் 85, மீண்டும் கேள். மறுபடியும் கேள், ரெண்டாவது தடவை கேள் அப்படின்னு சொல்கிறதுக்கு துபாரா பூச்சோ. துபாரா மீண்டும், பூச்சோ கேள். துபாரா பூச்சோ. நம்பர் 86, நட்பு கொள்வாயா? ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறியா அப்படின்னு கேட்கறக்கு தோஸ்தி கரோகே. தோஸ்தினா ஃப்ரெண்ட்ஷிப். தோஸ்தி கரோகே. நம்பர் 87, பழக்கத்தை மாற்றவும். ஆதத் பத்லோ. ஆதத் பழக்கம், பத்லோ மாற்றவும். ஆதத் பத்லோ. நம்பர் 88, எங்கே இருக்கிறாய்? கஹா ஹோ. கஹா எங்கே, ஹோ இருக்கிறாய். கஹா ஹோ இது ஆண் பெண் ரெண்டுக்குமே பொருந்தும். கஹா ஹோ. நம்பர் 89, இங்கே இருக்கிறேன். யஹா ஹூ. யஹா இங்கே, ஹூ இருக்கிறேன். யஹா ஹூ இதுவும் ஆண் பெண் ரெண்டு பேருமே சொல்லலாம். யஹா who. Number 90, உணவு சமைக்கவும். கானா பனாओ. உணவு கானா, சமைக்கவும் பனாओ. கானா பனாओ, கானா பனாओ. நம்பர் 91, பாட்டு பாடவும். கானா காओ. கானா பாட்டு, காओ பாடவும். கானா காओ, கானா காओ. நம்பர் 92, எத்தனை மணிக்கு? கித்னே பஜே. கித்னே எத்தனை, பஜே டைம் மணிக்கு. கித்னே பஜே, கித்னே பஜே. நம்பர் 93. சிந்தனையை மாற்றவும். சோச் பத்லோ. சோச் சிந்தனை, தாட்ஸ், அதுக்கு சோச். பத்லோ மாற்றவும். சோச் பத்லோ. நம்பர் 94. கற்றுக்கொள்ளவும். சீக் லோ. சீக்னா கற்றுக்கொள்றது, சீக் லோ கற்றுக்கொள்ளவும். Seek low, seek low. Number 95. நினைவில் கொள்க. மெமரைஸ் பண்ணிக்கோ. யாத் கரோ. யாத் நினைவு, கரோ கொள்க. யாத் கரோ. நம்பர் 96. அவனை நிறுத்தவும். உசே ரோகோ. உசே அவனை, ரோகோ நிறுத்தவும். ஆணுக்கும் சொல்லலாம் பெண்ணுக்கும் சொல்லலாம். உசே ரோகோ. நம்பர் 97. தினமும் படிக்கவும். ரோஸ் படோ. ரோஸ் தினமும், படோ படிக்கவும். ரோஸ்க்கு இன்னொரு வேர்டு இருக்குது பிரதிதின். ஆனால் ரோஸ்ங்கிறத பேச்சு வழக்கில் அதிகமாக யூஸ் ஆகுது. ரோஸ் படோ. நம்பர் 98. ஷூஸ் அணியவும். ஜூத்தே பெஹனோ. ஜூத்தே ஷூஸ், பெஹனோ அணியவும். ஜூத்தே பெஹனோ ஷூஸ் அணியவும். ஜூத்தே பெஹனோ. நம்பர் 99. துணிகளை தைக்கவும். கப்டே சிலோ. கப்டே துணிகள், சிலோ தைக்கவும். கப்டே சிலோ. நம்பர் 100. தயிருக்காக பிறையூற்றவும். தஹி ஜமாவ். தஹி தயிர், ஜமானா அப்படின்னா தயிருக்காக ஒரு சொட்டு தயிர் ஊற்றி பிறை ஊற்றுறதுக்கு தஹி ஜமாவ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக உங்களுக்கு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டதுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கொண்டு வர முழு முயற்சி பண்ணுறேன். அது போக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.